இன்றைக்கி மார்னிங் வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு போக வேண்டியது இருந்தது. ஸோ எங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டு இருந்தேன். மழை வந்ததுனால பசங்களை நான் கூட்டிகிட்டு போகல, நான் மட்டும்தான் கிளம்பிட்டு இருந்தேன். ஸோ அவங்களுக்கு ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து வடை குழம்பு மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துட்டு மத்தியானம் சாப்பிட்ருங்கடா சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். எனக்கும் எங்கள் அம்மா வீட்டுக்கும் ஒன் ஹவர் ட்ராவல் வரும். நான் வந்து எப்பவுமே ட்ரெயினில் தான் போவேன். உங்களுக்கு வந்து ட்ராவலிங்னா ட்ரெயின் பிடிக்குமா பஸ் பிடிக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஈவினிங் வர்றதுக்கே ஃபோர் ஓ கிளாக் ஆயிடுச்சு. வரும்போதே செம்ம தலைவலியில தான் வந்தேன். ஆனால் வந்த உடனே சின்னவன் எல்லா டீட்டெயில்ஸும் கேட்க ஆரம்பிச்சிட்டான். டேய் ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் கொடு, நமக்கெல்லாம் டீ போட்டு குடிச்சாதான் அந்த தலைவலி ஓரளவுக்கு செட் ஆகும், அதுக்கப்புறம் உனக்கு டீட்டெயில்ஸ் சொல்கிறேன்னு சொன்னால் கூட அவன் கேட்கவே இல்லை. என்கிட்ட நின்றுட்டு கிச்சனில் நின்றுட்டு கேட்டுகிட்டே இருந்தான். உங்கள் வீட்டு குட்டீஸ் இந்த மாதிரி தானே, நீங்கள் எங்கன்னா போயிட்டு வந்தால் எல்லா டீட்டெயில்ஸும் கேட்டுட்டு இருப்பாங்களான்னு சொல்லிட்டு முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, இன்னைக்கு டே வந்து எனக்கு வந்து கொஞ்சம் தலைவலியில தான் முடிஞ்சுது ஈவினிங் மேலே. உங்களுக்கு டே எப்படி போச்சுன்னு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thanks for the வாட்சிங். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.